டிரம்பின் அடுத்த டார்கெட் இந்தியா. இந்தியாவுக்கு மட்டும் ஏன் வரி, சீனாவுக்கு சலுகை ஏன்? டிரம்புக்கே வார்னிங் கொடுத்த நிக்கி ஹேலே. அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் இந்தியாவுக்கு இருபத்தைந்து சதவீத வரி விதிக்கப் போவதாக அறிவிச்சிருக்கார். அது மட்டும் இல்லாம அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல அதை இன்னும் அதிகரிக்கப் போறதாவும் மிரட்டியிருக்கார். இந்த திடீர் முடிவு நம்ம நாட்டுக்கு ஒரு பெரிய சவாலா மாறியிருக்கு. ஆனா இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம அதிகளவு கச்சா எண்ணெய் வாங்குறது தான். உக்ரைன் போருக்காக ரஷ்யா மேல அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதிச்சிருக்கு. ஆனா நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறதால உக்ரைன் போருக்கு நம்ம பணம் போறதா ட்ரம்ப் சொல்றாரு. அதனால தான் இந்த வரி விதிப்பு. ஆனா இதே ரஷ்யா கிட்ட இருந்து அதிகமா கச்சா எண்ணெய் வாங்குற சீனாவுக்கு மட்டும் தொண்ணூறு நாட்கள் வரிச் சலுகை கொடுத்திருக்கார். இத பார்த்துட்டு ட்ரம்பின் சொந்த கட்சியான குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த நிக்கி ஹேலே, சீனாவுக்கு ஒரு நீதி, இந்தியாவுக்கு ஒரு நீதியா? நட்பு நாடான இந்தியாவோட உறவை தீயிட்டு எரிக்காதீங்கன்னு கடுமையா வார்னிங் கொடுத்திருக்காங்க. நிக்கி ஹேலே ஐக்கிய நாடுகள் சபையில அமெரிக்க தூதரா இருந்தவர். இவர் இந்தியாவை ஆதரிச்சு பலமுறை பேசியிருக்கார். இப்போ இந்தியாவுக்கு குரல் கொடுத்திருக்கிறது சர்வதேச அரசியல்ல ஒரு பெரிய திருப்பமா பார்க்கப்படுது. உங்க கருத்துப்படி ட்ரம்போட இந்த நடவடிக்கை நியாயம்தானா? இந்த வரி விதிப்பு நம்ம பொருளாதாரத்தை எந்த அளவுக்கு பாதிக்கும்? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.